Hello மக்களே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இறால் வறுவல் செய்யலாமா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவுமே இருக்கும் இந்த டேஸ்ட். ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்களை வச்சு செம்ம டேஸ்டியான இறால் வறுவல் எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? இந்த இறால் வறுவலை நீங்கள் சப்பாத்திக்கு, தோசைக்கு, ஸ்பாட் இட்லிலாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த மசாலா வச்சுட்டு மேலே இட்லி மாவு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இறாலை வேக வச்சுக்க போகிறோம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நல்லா சூடாக இருக்க வானலை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்மளோட இறாலை வந்து போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்க போகிறோம். கொஞ்ச நேரத்தில் இறால்லேருந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே தான் நம்ம ப்ரான் வந்து வேகணும். ஒரு வேளை உங்களுக்கு அந்த ப்ரான் வந்து வேகிறதுக்கு தண்ணி பத்தாதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து வந்து வேக வைங்க. தண்ணி ஜாஸ்தியாக வந்து விட்டுடாதீங்க. ப்ரான் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி ஓவர் குக்குமே ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் வந்து அதை வேக வச்சு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் தண்ணி தெளிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா வந்து அந்த தண்ணியிலே அது வந்து வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நீல வாக்கில் இந்த ப்ரான் வந்து நல்லா சுருண்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த ப்ரான் நல்லா ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை மாதிரி ஃபுல்லாக வந்து போட போகிறது கிடையாது. ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதே மசாலாவை நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் ப்ரான்லேயும் வந்து செய்யலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் கட் பண்ணி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட். இப்போ நம்மளோட ப்ரான் எல்லாத்தையுமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் நார்மலாக எப்பயும் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கடுகு நல்லா வெடிக்கணும், அப்போ தான் அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சோம்பும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கைப்பிடி நிறையா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை நான் இப்போ வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கணும் இந்த எண்ணெயில். ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இது தான். இந்த வெங்காயம் நல்லா வதங்கலைன்னா உங்களுக்கு இந்த ப்ரான் ஃப்ரை வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் அந்த எண்ணெயிலே நம்மளுடைய வெங்காயம் வந்து வதங்கட்டும். நம்மளோட வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்த உடனேவே காரத்துக்கு பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வெங்காயம் சேர்க்கறதுக்கு முன்னாடி எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். நீங்கள் அந்த மாதிரி ஒரு வேளை இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஜாக்கிரதையாக செய்யணும். ஏன்னா எண்ணெயில் நம்ம தண்ணி விடுறப்ப அது தெரிச்சு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்றதுனால நீங்கள் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேருங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளோட மசாலா எவ்வளோ நல்லா வதங்கியிருக்குன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க ப்ரான் எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இந்த ஃப்ரைக்கு தேவையான தூளுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எதுக்காக தூளுப்பு சேர்க்கணும்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து இதில் வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடுவோம். உப்பு வந்து கரையாதுன்றதுனால தான் நம்ம தூளுப்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். ப்ரானை நான் வீடியோவில் காட்டின அளவுக்கு பொடியாக நறுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்க்க போகிறோம். இந்த ஃப்ரை வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறப்ப தான் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை காரம் வந்து கம்மியாக தான் வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயை வந்து குறைச்சிட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நிறையா வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கால் ஸ்பூன் தான் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் சேர்க்க தேவையில்ல. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் இந்த மஞ்சள் தூள் மிளகாய் தூளில் இருக்க பச்சை வாசனை வந்து போகும். நிறைய தண்ணி விட்டுடாதீங்க. ஏற்கனவே எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா இந்த ஃப்ரையோட டேஸ்ட் வந்து மாறிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து அது ஃப்ரை ஆகிடுச்சு. வாசனையே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இது கொஞ்சம் காரசாரமாக வந்து இருக்கும். அப்போ தான் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பெப்பர் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்ல. நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து கிளறி விட்டு இதை இறக்குனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ப்ரான் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி சப்பாத்திக்கு, சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அடி பிடிக்காமல் வந்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன பத்தலைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கிற ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணி தெளித்து வந்து வேக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி விட்டுட்டிங்கன்னா இதோடைய ஒரிஜினல் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு தடவை ப்ரான் ஃப்ரை வந்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.